அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, தைப்பூசம் 6 நாள் விரதம் இருக்கும் முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். முருகப்பெருமானை ஆறுமுகன் என்று கூறுவதுண்டு. அவருக்கு 6 முகங்கள் இருப்பதினால் அந்த பெயர் வந்தது. அதனாலேயே முருகப்பெருமானுக்கு 6 என்ற எண் மிகவும் உகந்த எண்ணாக கருதப்படுகிறது. மேலும் முருகப்பெருமானுக்கு உரிய விரத நாட்களாக கூறப்படும் தைப்பூசம் நெருங்கி வருகிறது. இந்த தைப்பூசத்தை முன்னிட்டு பலருமே 48 நாட்கள் மாலை அணிந்து விரதம் இருந்து பழனிக்கு சென்று பழனி தண்டாயுதபாணியை வழிபாடு செய்வார்கள். 48 நாட்களும் விரதம் இருக்க முடியாதவர்கள் கூட வெறும் 6 நாட்கள் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தாலே முருகப்பெருமானின் அருளை பெற முடியும். அந்த விரத முறையை எப்படி கடைபிடிப்பது என்றுதான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். விரதம் இருப்பது என்பது இறைவனின் அருளை பெறுவதற்குரிய வழிமுறையாகும். மேலும் இதன் மூலம் நம்முடைய உடலும் ஆரோக்கியமாக திகழும் என்று அறிவியல் ரீதியாக கூறப்படுகிறது. நம் ஒவ்வொருவருக்குமே ஏதாவது ஒரு வேண்டுதல், ஆசைகள் என்று இருக்கும். அது நிறைவேற வேண்டும் எனும் பட்சத்தில் இறைவனை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்வோம். அப்படி முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாளாகத்தான் தைப்பூசம் திகழ்கிறது. தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாளைத்தான் நாம் தைப்பூசம் என கூறுகிறோம். இந்த வருடம் தைப்பூசமானது பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வருகிறது. தைப்பூசத்தை முன்னிட்டு அனைத்து முருகன் ஆலயங்களிலுமே கொடியேற்றம் என்பது நடைபெற்று தைப்பூச திருநாளன்று திருவிழா போல கோலாகலமாக கொண்டாடப்படும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த தைப்பூச நாளில் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் நம்முடைய வேண்டுதல் நிறைவேறும் என கூறப்படுகிறது. இந்த விரத முறையை பலரும் பல விதங்களில் மேற்கொள்வார்கள். 48 நாட்கள், 21 நாட்கள், 11 நாட்கள் அல்லது தைப்பூச நாளன்று மட்டும் விரதம் இருப்பது. அதே போல முருகப்பெருமானுக்கு உகந்த 6 நாட்கள் நாம் விரதம் இருந்து முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யலாம். இப்படி 6 நாட்கள் விரதம் இருக்கக்கூடியவர்கள் பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி விரதத்தை தொடங்க வேண்டும். இப்படி 6 நாட்கள் விரதம் இருக்கக்கூடியவர்கள் பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி விரதத்தை தொடங்க வேண்டும். அன்றைய தினம் கார்த்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வருகிறது என்பதால் அது கூடுதல் பலனை தரும். அன்றைய தினம் காலையிலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்துக் கொள்ளுங்கள். வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகனின் படத்தை சுத்தம் செய்து அவருக்கு வாசனை மிகுந்த மலர்களை சாற்றி அவருக்கு முன்பாக ஒரே ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு வாசனை மிகுந்த சாம்பிராணி, ஊதுபத்தி போன்றவற்றை காட்டிவிட்டு தங்கள் வீட்டில் என்ன இருக்கிறதோ அதை முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். பால், பழம், பேரிச்சம்பழம், கற்கண்டு, ஏலக்காய் இப்படி எது இருக்கிறதோ அதை வைத்து முருகப்பெருமானின் மந்திரமான சரவண பவ எனும் மந்திரத்தை 108 முறை பாராயணம் செய்ய வேண்டும். இதே போல மாலை நேரத்திலும் தீபம் ஏற்றி வைத்து இந்த மந்திரத்தை 108 முறை பாராயணம் செய்ய வேண்டும். இந்த 6 நாட்களும் உடல் நலம் சீராக இருப்பவர்கள் ஒருவேளை மட்டும் உணவை எடுத்துக்கொண்டு மீத நேரத்தில் விரதம் இருக்கலாம். சற்று உடல் நலத்தில் பாதிப்புகள் இருக்கிறது என நினைப்பவர்கள் ஒரு முறை மட்டும் சாப்பிடாமல் மீதம் இருக்கக்கூடிய 2 வேளைகளும் எளிமையான உணவுகளை சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். இந்த விரத நாட்களில் முருகப்பெருமானின் மந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். யாரிடமும் கோபப்படக்கூடாது. எந்தவித கெட்ட வார்த்தைகளையும் உபயோகப்படுத்தக்கூடாது. பகலில் உறங்கக்கூடாது. அசைவம், மது, புகை என்று எதுவுமே சாப்பிடக்கூடாது. தொலைக்காட்சி பார்ப்பதை தவிர்த்து கொள்வது நல்லது. கேளிக்கை விஷயங்களில் மனதை ஈடுபடுத்தாமல் ஆன்மீக ரீதியான விஷயங்களில் மனதை ஈடுபடுத்தி முருகப்பெருமானை தொடர்ச்சியாக நினைக்க வேண்டும். தைப்பூச நாள் வரை இந்த முறையில் விரதம் இருந்து முருகப்பெருமானிடம் வேண்டுதல் வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் விரைவிலேயே முருகப்பெருமான் அந்த வேண்டுதலை நிறைவேற்றுவார். அனைத்து முருகன் ஆலயங்களிலுமே பிரம்மாண்டமாக கொண்டாடப்படும் தைப்பூசத்தை முன்னிட்டு 6 நாட்கள் இந்த முறையில் எளிமையாக விரதத்தை கையாண்டு முருகப்பெருமானின் அருளை பெறுவோம் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.